ரூபாய் பதினைந்து கோடி மதிப்பில் நல்லறம் அறக்கட்டளை சார்பில் கட்டிய தர்ப்பண மண்டபம் பேரூர் பட்டீஸ்வரர் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் படித்துறையில் நல்லறம் அறக்கட்டளை சார்பில் ரூபாய் பதினைந்து கோடி மதிப்பில் கட்டப்பட்ட தர்ப்பண மண்டபத்தின் ஒன்பது தூண்களுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. மேலும் கட்டி முடிக்கப்பட்ட தர்ப்பண மண்டபம் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் நிர்வாகத்திடம் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் எஸ் பி அன்பரசன், தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வேலுமணி, எஸ் பி செந்தில்குமார், விவேக் அன்பரசன் ஆகியோர் பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார், சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள், பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் இணை ஆணையர் ரமேஷ், செயல் அலுவலர் விமலாவிடம் ஒப்படைத்தனர். உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் கே ஆர் ஜெயராமன், அம்மன் அர்ஜுனன், P R G அருண்குமார், பொள்ளாச்சி ஜெயராமன், கந்தசாமி, A K செல்வராஜ், பண்ணாரி அம்மன் குழுமத்தின் தலைவர் பாலசுப்பிரமணியம்,செல்வம் ஏஜென்சிஸ் உரிமையாளர் நந்தகுமார், நல்லறம் அறக்கட்டளையின் நிர்வாகி மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு இங்கே நியம காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்ற இடம் இது. ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி இருந்து இந்த சேர சோழ பரம்பரைகள் எல்லாருமே இதை பார்த்துருக்காங்க. சோழ மன்னர்கள் வந்து இந்த படித்துறையை வந்து சீரமைச்சிருந்தாங்க, சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஐநூறு வருடத்துக்கு மேலே ஆனங்காட்டி இந்த படித்துறையெல்லாம் சிதிலமடைஞ்சிருச்சு. பொதுமக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதின்படி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாங்கள் இந்த படித்துறை வேலையை ஆரம்பித்தோம். இதை வந்து மிகவும் சீரிய முறையில் வந்து இது பல இன்னும் பல நூற்றாண்டுகள் இங்கே வந்து இந்த தர்ப்பணங்கள் இங்கே எல்லாம் செய்கிற காரியங்கள் செய்யறதுக்காக நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த வேலை அனைத்தையும் முடித்து இன்னைக்கு ஹெச்ஆர்எம்சி டிபார்ட்மெண்ட் கிட்ட வந்து இன்னைக்கு நாங்கள் இதை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு இதுக்கு ஒத்துழைச்ச அனைத்து தரப்பு மக்கள், பேரூர் ஆதீனம் முதல் கொண்டு அனைத்து மக்கள், பொதுமக்கள், இதுக்கு உழைத்த அல்லது எங்களுடைய நல்லறம் அறக்கட்டளையுடைய நண்பர்கள், இதனுடைய ட்ரஸ்டீஸ், இதுக்கு எங்களுக்கு உதவி செஞ்ச அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்றி கூறுகின்றேன்.
அதே போல நொய்யல் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ராமேஸ்வரம் காசிக்கு இணையான இந்த பகுதியிலே நல்லறம் அறக்கட்டளை சார்பாக தர்ப்பண மண்டபம் ரெண்டாயிரத்தி இருபதில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்பொழுது அவருடைய அனுமதியின் பேரில் அப்பொழுது நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது ஆரம்பிக்கப்பட்டது. என்னுடைய குடும்ப அறக்கட்டளையான நல்லறம் அறக்கட்டளை என்னுடைய சகோதரர் அன்பரசன் அவர்கள் தலைவராக இருந்து நாங்கள்லாம் உறுப்பினராக இருந்து பல்வேறு திருக்கோயில்களெல்லாம் கும்பாபிஷேகம், அதே போல் கொரோனா போன்ற பல்வேறு மோசமான நிகழ்வு வரும் பொழுது பொதுமக்களுக்கு ஆதரவாகவும் உணவும் அளித்து நல்லற அறக்கட்டளை சிறப்பான முறையில் செயல்பட்டு வந்தது. அந்த அடிப்படையிலே இந்த தர்ப்பண மண்டபம் நூறு வருடங்களாக இப்படி ஒன்று அமையுமா என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இந்த மண்டபத்தை அப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு பின்னால் பல்வேறு நிகழ்வுகள், இது முடிக்க முடியுமா முடிக்க முடியாதா என்ற சூழ்நிலையெல்லாம் வந்து கொண்டிருக்கும் பொழுது முழுமையாக இந்த மண்டபம் இன்றைக்கு முடிக்கப்பட்டு நல்லறம் அறக்கட்டளை சார்பாக இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்துக்கு ஒப்படைக்கப்பட்டது. இதில் முழுமையாக என்னுடைய சகோதரர் அன்பரசன் அவர்கள் தலைவராக இருந்து நல்லறம் அறக்கட்டளைக்கு உதவிய அத்தனை பெரியவர்களுக்கும் முழுமையாக இதுக்கு உதவிய அத்தனை பேருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது உண்மையாலுமே எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் கேரளாவிலிருந்து கூட இங்கே எல்லாம் வர்றாங்க. அவருக்கெல்லாம் மிகப்பெரிய உதவியாக இந்த மண்டபமும் இந்த இங்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை கட்டடங்களும் மிக உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக இந்த மண்டபம் அமைக்க உதவியாக இருந்த அத்தனை பேருக்கும், குறிப்பாக கோவை மாவட்ட மக்கள் அத்தனை பேருக்கும், இதுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார் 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 பல ஆத்மாக்களினுடைய ஆன்மா சாந்தி அடையிறதுக்கும் முக்தி அடையிறதுக்கும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு தர்ப்பண மண்டபம் வந்து இன்னைக்கு இங்கே தான் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அது நல்லறம் அறக்கட்டளை மூலமாக கட்டி முடியும். எந்த அளவுக்கு வந்து நல்லறம் அறக்கட்டளையும் சரி, ஒரு பொதுமக்களுடைய பணியாளராக இருக்க நீங்களும் சரி, எந்த அளவுக்கு மன மகிழ்ச்சி அடைகிறீங்க சார்?
அதான் பேசும்போது சொல்லிட்டோம், மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். முழுமையாக இது ஆரம்பித்து நிறைய பேர் இதெல்லாம் கட்டணும்னு நினைச்சாங்க, யாரும் கட்ட முடியல. அதுக்கப்புறம் இது ஆரம்பித்த பின்னால் இது முழுமையாக முடிக்க முடியாமல் நின்றுச்சு. அப்போ கூட எங்கள் சகோதரர்கிட்ட கேட்டேன், இது எப்படி முடிக்க முடியுமாங்கும் போது கண்டிப்பாக முடிக்கலாம்னு சொல்லி போட்டு மிக சிரமப்பட்டு முழுமையாகவே இந்த வேலையை என்னுடைய சகோதரர் பார்த்துட்டு இருந்தா. அப்படி உண்மையாலுமே அது கட்டும்போது மிக சிரமங்கள் இருந்தாலும் கூட இது முடித்து இன்றைக்கு பார்த்து எல்லாத்தையும் சந்தித்து இது ஒப்படைக்கும் போது மிக பெரிய திருப்தியாக இருக்கிறது. இது ஒரு சரித்திர நிகழ்வாக இருக்கிறது. ஆரம்பத்தில் வந்து அம்மாவுடைய அரசு எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது இதுக்கு அனுமதி தந்தார்கள். பல்வேறு உதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப காலமாக நாங்கள் வரும்போதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நின்று அது அப்படியே நின்று போயிருந்தது. அதை பார்க்கும்போது சந்த ரொம்ப சங்கடமாக இருந்தது. இன்னைக்கு முழுமையாக திரும்பவும் எடுத்து நல்ல அறக்கட்டளை சார்பாக எல்லாம் முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு இதுக்கு உதவியாக நிறைய பெரியவங்க இருந்திருக்காங்க. கட்சி வேறுபாடின்றி, ஜாதி சமுதாய வேறுபாடின்றி, அரசியல் வேறுபாடின்றி எல்லாரும் உறுதுணையாக இருந்தாங்க. அத்தனை பேருக்கும் முழுமையாக நன்றி. இது வந்து எங்களுடைய குடும்ப ட்ரஸ்ட் நல்ல அறக்கட்டளை சார்பாக முடிச்சு கொடுத்தது எங்கள் குடும்பத்துக்கே அது பெருமையாக இருக்குது.
அதே மாதிரி பேரூர் வரலாற்று சிறப்புமிக்க பேரூர் கோயில் வந்து மனித உடல் வாகுல கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ஆ
அதே கட்டமைப்புல இப்போ தற்பொழுது தர்ப்பண மண்டபமும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இது இ- இயற்கையாவே அமைஞ்சதுங்களா இல்ல திட்டமிடப்பட்டுச்சுங்களா?
ஏ எதை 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 கேட்குறீங்க?
அதே பேரூர் ஆலயம் மனிதனுடைய உடல் உருவுல தான் அமைஞ்சிருக்கு சார். தலை, உடல், கால் அப்படி அதே அமைப்புல தான் இந்த தர்ப்பண மண்டபமும் அமைஞ்சிருக்கு. இயற்கையாவே அமைஞ்சதுங்களா இல்ல திட்டமிடப்பட்டுச்சுங்களா?
திட்டமிட்டாலும் கூட கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் இதெல்லாம் கட்டி முடிக்க முடியும். கோயில் கும்பாபிஷேகம் வந்தாலும் சரி, அதே போல் இந்த மாதிரி எல்லாம் வந்து எல்லாருமே நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனால் இந்த பெரிய வாய்ப்பு இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது முழுமையாக பங்காற்றி என்னுடைய சகோதரரும் எல்லாரும் அறக்கட்டளை சேர்ந்த அத்தனை பேரும் இன்னைக்கு இந்த முழுமையாக அந்த வேலையை பார்த்தாங்க. இது சாதாரணமான வேலையில் உங்களுக்கு தெரியும். முழுமையாக அந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கும் பெரியவர்களுக்கும் அத்தனை மக்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை படித்துறையில் வந்து பேரூர் படித்துறையில் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. மழை காலத்தில் வந்து அமர்ந்து செய்கிறப்போ தர்ப்பணம் செய்யும்போது ரொம்ப சிரமமாக இருக்குது. மழை காலத்தில் சௌகரியங்கள் இருக்காது, ஒதுங்கி நிற்கிற கூட இடம் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லறம் அறக்கட்டளை தலைவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப சௌகரியமாக இருக்குது. கழிப்பறை வசதிகள் இருக்குது. படி படிகள்லாம் வந்து சீ சீரமைச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நன்றி.
சண்முக சுந்தரங்க, சிங்காநல்லூர் பீளமேடு. நமக்கு இந்த பேரூர் படித்துறையில் வந்து தர்ப்பணம் பண்ணி கொடுக்கறக்கு நல்லறம் அறக்கட்டளை சார்பில் திரு அன்பரசன் குடும்பத்தில் எஸ்பிவி குடும்பத்தார் மிகவும் சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சிரமப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்தாண்டுகள் கடுமையான உழைப்பிலே வந்த ஒரு இது தர்ப்பண மண்டபம். இது கார் பார்க்கிங் வசதி, குளி குளிக்கும் வசதி, கழிப்பிட வசதி மற்றும் அந்த ஆற்றில் சென்று தர்ப்பணம் கொடுப்பதற்காக படிக்கட்டு வசதி, நிழல் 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 அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. இன்னும் அந்த மரமெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஏற்கனவே சொன்னாங்க, கல்கத்தாவிலேயே எங்கேயோ தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்து அமைச்சிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லற அறக்கட்டளைக்கு ரொம்ப ரொம்ப ந நன்றி. கோவை மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.